Nandu Hub.
Hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம் கைஸ். நம்மளோட சேனலில் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நம்மளோட அதாவது அவங்களோட சேனலில் எப்படி வாட்ச் ஹவர்ஸ் கரெக்டாக செக் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். அதுபோக சில சப்ஸ்கிரைபர்ஸும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்மளோட வீடியோக்கு எப்படி ஹைப் HYP ஹைப்புன்றதை எப்படி கொண்டு வர்றது, எங்களோட வீடியோஸ்லாம் காமிக்கலன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து மானிட்டேஷன் ஆன சேனல்ஸ்க்கு மட்டும்தான் வரும். உங்கள் சேனலுக்கும் சீக்கிரம் வரும், மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா வரும். அப்புறம் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்ஸ் கண்டென்ட்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே கைஸ். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோடய சேனலில் கேமிங் வீடியோஸ் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி கைஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், இப்போ நம்ம எப்படி வாட்ச் ஹவர்ஸ் செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொபைலில் நம்மளோட யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பு ப்ளே ஸ்டோரில் இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா, டேஷ்போர்டில் கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ்ன்னு இருக்கும். இதான் நம்மளோட டோட்டல் வாட்ச் ஹவர்ஸ். ஓகே, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதான் காமிக்கிறேன். ஓகே, டோட்டல் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ வீடியோவுக்கு வந்திருக்கு, எவ்வளோ நாள் எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்குன்னு காமிக்கும். ஓகேவா கைஸ், நல்லா கூர்மையாக பார்த்துக்கோங்க. இப்படி தான் வாட்ச் ஹவர்ஸ் செக் பண்ணணும். ஓகேவா, இது வந்து estimate revenue. YouTube channel monetize ஆனதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், லாஸ்ட் மந்த் எவ்வளோ வந்திருக்கு, இந்த மந்த் எவ்வளோ எப்படின்னு. வாட்ச் ஹவர்ஸ் தான் மெயின் இம்பார்ட்டன்ட் கைஸ். நீங்கள் வீடியோ தொடர்ந்து போடாமல் இருந்தாலும் வாட்ச் ஹவர்ஸ் குறையும், ஜாஸ்தி குறையும். அதனால் ஒரு நாளைக்கு இல்லை வீக்லி 3 டைம்ஸாச்சும் வீடியோஸ் போடுங்க, ஷார்ட் வீடியோஸ் போடுங்க. வீடியோ போடாமல் விட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப குறைஞ்சிரும், பார்த்துக்கோங்க. அப்புறம் திருப்பி இன்க்ரீஸ் பண்ணணும். சரிங்களா, இதான் இம்பார்ட்டன்ட் ஆன விஷயம். இது வந்து நம்மளோட சேனலில் ஆடியன்ஸ் எந்தெந்த கண்ட்ரியில் இருக்காங்கன்றதை பார்த்து நீங்கள் வீடியோ போடுங்க. அப்போ உங்களோட சேனல் இன்னும் பிக்கப் ஆகும் கைஸ். அதுக்கு அதை நான் காமிச்சேன். அது போக வியூஸ், பப்ளிக் வியூஸ் எல்லாம் காமிக்கிறேன், எல்லாம் பார்த்துக்கோங்க. புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா கைஸ், இதான் இது watch page ads, shoppings, short fees ads இதெல்லாம் இருக்குது. சேனல் மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, உங்களோட சேனலில் இருக்கும், அவைலபிளாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம சேனலில் வந்து ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் நம்ம வீடியோ மேக்ஸிமம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரீச் ஆகும். ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேவா, நம்ம சேனலில் கேமிங் வீடியோஸ் எல்லா வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம், மிக்ஸ் கண்டென்ட் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். தங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி கைஸ். நீங்கள் இல்லாமல் இந்த சேனல் வளர்ந்துருக்காது. ரொம்ப ரொம்ப நன்றி கைஸ். இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோ வந்து 7.5Kக்கு மேலே போயிருக்கு. Thank you so much guys. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அது என்றைக்கும் மறக்க மாட்டேன் guys. Keep supporting. Thanks for வாட்சிங்.